உபவாசித்து உடலை ஒருத்து, உபவாசித்து உடலை ஒருத்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணுமே, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. தானியேலின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, அந்த மூணு வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை என்று நாம் வாசிக்கிறோம். இங்கே கவனிப்பது என்ன? ருசிகரமான அப்பம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. No rich food. அப்படி என்றால் அது ஒரு புலம்பலின் காலமாக, உபவாசத்தின் காலமாக இருந்திருக்கிறது. எதற்கு அவை? தேவனுடைய வழிநடத்துதலை பெறுவதற்கும் தேவனுடைய சகாயத்தை பெறுவதற்கும் அவர் காத்திருந்தார். இறைச்சி என் வாய்க்குள் போகவில்லை என்று எழுதுகிறார். No meat. அப்படி என்றால் செல்ஃப் டினையல், சுயத்தை அவர் வெறுக்கிறார். There is humility and he purifies himself. தன்னை தாழ்த்துகிறார், தன்னை பரிசுத்தப்படுத்துகிறார். நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவில்லை என்று சொல்கிறார். நோ அனாயின்மெண்ட். அப்படி என்றால் எந்த விழாவும் இல்லை, நோ செலிப்ரேஷன். இந்த லெந்து காலங்களிலே நாம் பொதுவாக நம்முடைய பாரம்பரியத்தின் அடிப்படையிலே பெண்கள் பூ வைப்பதை மறுத்து அதை சுயவிருப்பு காணிக்கையிலே அதற்கு பதிலாக ஈடு செய்வார்கள். இனமாக விழாக்களை நாம் கொண்டாட மாட்டோம். அதையே தானியேல் செய்கிறார். அவர் புலம்பலிலும் வேதனையிலும் இருக்கிறார். He was in mourning and distress. மூன்று வாரங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Three weeks. இந்த எபிரேய மொழியிலே மூன்று என்றால் பூரணம் என்று அர்த்தம். Specific duration. நாம் கர்த்தருக்காக நேரங்களை சரியாக குறிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். Sustained period of fasting and prayer. அவர் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே ஜெபிக்கிறார், உபவாசிக்கிறார். அப்படியே நீங்களும் இந்த நாற்பது நாட்களிலே இருக்க பிரயாசப்படுங்கள். And he was seeking understanding from God.
தேவனுடைய புரிதலை அவர் தேடுகிறார். தேவனுடைய காரியம் என்ன என்று அவர் தன்னுடைய தரிசனத்தின் அடிப்படையிலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறார். ஏ டபிள்யூ டோசர் என்பவர், அவர் ஒரு போதகர், எழுத்தாளர், இன்னுமாக பத்திரிகை பதிப்பாளர், ஆவிக்குரிய ஆலோசகர், ஸ்பிரிச்சுவல் மென்டர், வீட்டன் ஹாட்டன் கல்லூரியிலே கௌரவ டாக்டரேட் பட்டம் பெற்றார். அவர் என்ன சொல்கிறார்? Refuse refuse to be average. சாதாரணமான ஒரு மனிதனாக மனுஷியாக இருக்க மறுத்து விடுங்கள். Let your heart soar as high as it will. உங்களுடைய இருதயம் எவ்வளவு உயரம் பறக்க முடியுமோ அவ்வளவு பறக்க உங்களை ஒப்பு கொடுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த காலங்களிலே கர்த்தரை மட்டும் தேடுங்கள். கர்த்தரை நோக்கி உங்களுடைய இருதயம் உயரட்டும். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் தானியேலை போல உயர்ந்து வாழ்வதற்கு உதவி செய்யும். வெறுக்க வேண்டியவைகளை வெறுத்து கர்த்தருடைய சமூகத்திலே பெற வேண்டியவைகளை நாங்கள் பெற்று வாழ்வதற்கு உதவி செய்யும். உபவாசம், ஜெபம் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்க உதவி செய்யும். குறிப்பிட்ட காலங்கள் நாங்கள் இருந்து கர்த்தர் சமூகத்திலே நாங்கள் உம்முடைய பலனையும் ஆலோசனையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஆண்டவரே, நாங்கள் எவ்வளவு உயர செல்ல வேண்டுமோ அவ்வளவு உயர நாங்கள் செல்ல வேண்டும். ஏதோ ஒரு சராசரி கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக வாழ்ந்து மடிந்து விடக்கூடாது. இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.